நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா, 2024ஆம் ஆண்டு ஜூலை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். நமது 12 ராசி நேயர்களுக்கும் இந்த ஜூலை மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது, இந்த மாற்றங்கள் மூலமாக நீங்கள் என்னென்ன விஷயங்களை தொடங்கலாம், என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சொல்ல போகிறது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த மாத பலன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள் தான். ஒரு ராசிக்கும் கிரகங்களின் அடிப்படை, அதாவது கோச்சார ரீதியான கிரகங்கள்னு சொல்லுவோம். ஸோ கிரகங்களின் அடிப்படையில் மேச ராசி முதல் மீன ராசி வரை என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகிறது நம்ம வந்து கோச்சார பலன்களை கூறுகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதக ரீதியாக குறைந்தது ஒரு 20-30% உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள், அதாவது முன்னேற்றமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சில சில விஷயங்களில் தடங்களோ பிரச்சனைகளோ ஏற்படுவதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதக ரீதியாக 20-30% உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட போகிறது என்பது உண்மை. ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு சொல்லி ஒன்று இருக்கும். நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த வருடம், மாதம், பிறந்த ஊர், இதெல்லாம் வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா ஜனனகால ஜாதகம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணுவோம். அந்த ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உறுதியாக துல்லியமாக உங்களுக்கு கணக்கிட்டு கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். மேலும் இந்த கோச்சார பலன்கள் மூலமாக என்னென்ன விஷயங்களில் மாற்றம் ஏற்பட போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு இந்த மாதம் புதுசாக ஏதாவது தொடங்கலாம்னு நினச்சிக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு புதுசாக வீடு வாங்கலாமான்னு நினைக்கலாம். மேபி ஏதோ ஒரு விஷயத்த நம்ம ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயங்களை செய்யணும்னு ஆசைப்படுவோம். ஸோ அந்த ஆசைகளுடைய செயல்பாடு இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கின்றன என்பதை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக சொல்ல போகிறோம். கட்டாயமாக இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். ஜோதிடம் சம்பந்தப்பட்ட மிக துல்லியமான கணக்குகளை கிரக ரீதியாக ஆராய்ந்து உங்களுக்கு கணக்கிட்டு தருகிறேன். கிட்டத்தட்ட 13 வருட காலமாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல். அந்த கடலை கற்றுக்கொண்டேன் என கூறுவது என்பது அந்த அளவுக்கு சாத்தியம் அல்ல. யாராக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய ஜாமுவானாக இருந்தாலும் சரி, இன்னும் ஜோதிடத்தை கற்றுக்கொண்டு தான் இருக்கிறார்கள். அதே போல் அடியனும் கற்றுக்கொண்டு தான் இருக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நான் கற்றறிந்த சில விஷயங்களை உங்களுக்கு மாத பலன்களாக, கோச்சார ரீதியான மாத பலன்களாக தருகிறேன். ஓகேவா? சரி, இப்போ நம்ம இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களின் கோச்சார கிரகங்களின் அடிப்படை எப்படி இருக்கிறது, அதாவது மேச ராசி முதல் மீன ராசி வரை எந்தெந்த ராசிகளில் ஜூலை மாதத்தில் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன என்பதை பற்றி பார்ப்போம். மேச ராசியில் மேச ராசியின் அதிபதியான செவ்வாய் பகவான் அமர்ந்திருக்கிறார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் தேதி வரையும் மேச ராசியில் அமர்ந்திருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கு இடம்பெறுவார். அப்போ 12ஆம் தேதி வரையும் செவ்வாய் பகவான் மேச ராசியிலும், அதே போல் நமது குரு பகவான், அதாவது அனைவருக்குமே மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குரு பகவானை தான் நம்ம ரொம்ப விரும்புவோம். ஸோ அதை ஒரு சுப கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். சுப கிரகமான குரு பகவான் ரிஷப ராசியில் அமர்ந்திருக்கிறார் என்ன பார்க்கிறோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானை வச்சு தான் ஒவ்வொரு மாத பலன்களுமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சூரிய பகவான் தான் தலைமை கிரகம். நவகிரகங்களின் அதிபதியாக விளங்குபவரே சூரிய பகவான் தான். ஸோ சூரிய பகவான் மிதுன ராசியில் 17ஆம் தேதி வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். 17க்கு அப்புறம் சூரிய பகவான் என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிப்பார் என பார்க்கிறோம். தமிழ் மாத என்னைக்கு பிறக்குதோ அந்த மாதம்தான் சூரிய பகவான் ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசியை விட்டு கடந்து செல்வார் என்பது உண்மை. ஸோ அப்போ இந்த ஜூலை மாதத்தில் ஆனி மாதம் ஓடிக்கிறது. இந்த ஆனி மாதமானது 32 நாட்கள் இருக்கும். ஸோ இந்த ஆனி மாதத்தில் 32 நாட்கள் இருக்கிறனால சூரிய பகவான் 17 நாட்கள் வரையும் மிதுன ராசியில் அமர்ந்திருப்பார். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ராசி அப்படின்னு சொல்லுவோம் மிதுன ராசி மட்டும். ஏன்னா ஆனி மாதம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் வந்து தமிழ் மாதத்தில் 32 நாட்கள் உண்டு. இது வந்து தமிழ் மாத பலன்கள் சொல்லும்போது உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் சூரிய பகவான் கொஞ்சம் அதிக நாட்கள் இருப்பார். அப்படிங்கும்போது கடக ராசிக்குள் அவர் 18ஆம் தேதியிலிருந்து பயணம் செய்வார் என்பது பார்க்கிறோம். சரி, அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் தான் சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட 7ஆம் தேதி வரையும் சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து பயணிப்பார் மிதுன ராசியில். அப்புறம் 7ஆம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாருன்னா கடக ராசிக்குள் பயணிப்பார் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் புதன் பகவான் கடக ராசியில் கிட்டத்தட்ட 18ஆம் தேதி மேல் அவர் கடக ராசியில் பயணித்துட்டு அதுக்கப்புறம் சிம்ம ராசிக்கு மாறுகிறார். கன்னி ராசியில் கேது பகவான் வந்து ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பயிற்சியானவர் அதே கன்னி ராசிக்குள்ளே உட்காந்துருக்காரு. ஸோ கன்னி ராசியில் கிட்டத்தட்ட வந்து நவம்பர் மாதத்துலேருந்து ஒன்றரை வருட காலம் கேது அங்கே தான் அமர்ந்திருப்பார். எப்பவுமே கேது பகவான் எங்கே அமர்ந்திருக்காரோ அதுக்கு எதிர் திசையில், அதாவது அதனுடைய 7ஆம் பாவகத்தில் ராகு அமர்ந்திருப்பார் என பார்க்கிறோம். ஸோ அப்போ ராகு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். இதில் இந்த சனி பகவான் இருக்கார் பார்த்தீங்களா, சனி பகவான் வந்து கிட்டத்தட்ட இப்போ கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார், கும்ப ராசியில வக்கர நிலையில் அமர்ந்திருக்கிறார் என பார்க்கிறோம். ஸோ இந்த கிரகங்களின் அடிப்படையில் சந்திர பகவானை தவிர்த்து மற்ற ஏனைய கிரகங்களின் அடிப்படையில் நம்ம வந்து பலன்களை கணித்து குறிப்பிடுகிறோம். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏற்படுகின்ற மாற்றங்களும் முன்னேற்றங்களும் உறுதியாக அறிந்து கொள்ளலாம் என கூறுகிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
கன்னி ராசி நேயர்களுக்கு ஜூலை மாத பலன்கள் என்னென்ன மாற்றங்களை கிரகங்கள் கொடுக்க போகின்றன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கன்னி ராசி அனைவரையும் கண் இமைகள் மூலமாக கவர்ந்திழுக்கும் ராசியில் கன்னி ராசி ஒரு முதன்மையான ராசி என்று பார்க்கிறோம். கன்னி ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்போது உத்திர நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கிறது. அதுக்கடுத்தபடியாக சித்திரை நட்சத்திரம் கன்னி ராசியில் இருக்கிறது. கன்னி ராசியில வலிமை பெற்ற கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன் பகவான். கன்னி ராசியின் அதிபதியும் புதன் பகவான். கன்னி ராசியில வலிமை இழக்கும் கிரகங்கள் என்று பார்க்கும்போது சுக்கிர பகவான் வலிமை இழக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கொஞ்சம் வலிமைத்தன்மை இழக்கிறார் என்று பார்க்கிறோம். ஸோ இந்த அளவுக்கு ஒரு அமைப்பு கொண்ட கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் உள்ள மாற்றங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மனதில் என்ன விஷயங்களெல்லாம் செய்ய வேண்டும் என்ற சிந்தனை இருக்கிறோமோ அதில் உள்ள தடைகளை விலக்கி சரியான பாதையை நோக்கி பயணிப்பதற்கான காலகட்டமாக கன்னி ராசிக்கு ஜூலை மாதம் இருக்க போகிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கன்னி ராசியில் என்னைக்கு கேது பகவான் உள்ளே வந்தாரோ அதுலேருந்தே நான் என்ன யோசிக்கேன் என்ன பண்ணனே தெரியலன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க கன்னி ராசிக்காரங்க. நான் ஒரு விஷயத்தை முடிவெடுத்து செய்யணும்னு நினச்சி வீட்டை விட்டு வெளியே போகிறேன், ஆனால் என்னால் அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க முடியல, அதை தவிர்த்து நான் வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை கூட செய்யக்கூடிய காலகட்டங்கள் எனக்கு ஏற்படுகிறது. நான் எப்போ நான் நினச்சதை செய்வேன் அப்படிங்கிறத கடந்த நவம்பர் மாதம் முதல் தற்போது வரை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மே மாதம் வரையும் அதிகமாக கன்னி ராசிக்காரர்களுக்கு அந்த மனநிலை அதிகமாக இருந்திருக்கும். ஸோ இப்போ இருக்கும், ஆனால் அதோட தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். ஏன்னா குரு பார்வைக்கு அப்புறம் கொஞ்சம் அதனுடைய தன்மை குறைக்கப்பட்டதுன்னு தான் சொல்லணும் போல், நீக்கப்பட்டதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ராசிக்குள்ள பாவகிரகமான கேது பகவான் எப்போ உள்ளே வராரோ அப்போ அந்த கேதுவானவர் என்ன பண்ணுவாருன்னா விரக்தியான தன்மைகளையே யோசிக்க வைப்பார். நம்ம என்ன பண்ணி என்ன பண்ண போகிறோம், இதை செஞ்சாப்புல சரியாக போயிடப்போதா, அதை சொன்னாப்புல சரியாக போயிடப்போதா. ஸோ இந்த மனநிலையை உங்களுடைய மனசுக்குள்ளே அதிகமாக கொடுத்துக்கிட்டே இருப்பார். இதான் கேதுவோட ஆதிக்கம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் ஆரம்பத்திலிருந்து சித்திரை நட்சத்திரக்காரர்கள் படாத பாடுபட்டிருப்பார்கள். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்துலேருந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு மார்ச் மாதம் வரையும் சித்திரை மாத நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு போராட்டமான காலகட்டமாக இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காரர்கள் அந்த கேட்டகரிக்கு வந்துட்டாங்க. எதை எடுத்தாலும் ஒரு தடவைக்கு 3 தடவை சிந்திக்கிறேன், ஆனால் சிந்தித்து செயல்பட்டாலும் அதிலும் குழப்பங்கள் ஏற்படுகிறது என்று சொல்லும் அளவுக்கு அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் தற்போது உள்ள மனநிலை கிரகங்கள் கேது பகவான் மூலமாக ஏற்படுகிறது என்று பார்க்கிறோம். ஸோ இந்த குரு பார்வைக்கு அப்புறம் அதோடைய தாக்கத்தன்மை குறைஞ்சிருக்கு. ஆனால் அது முற்றிலுமாக மாறுபட்டதா என்ன பார்த்தா கண்டிப்பாக மாறுபடலை. சரி, இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கிற முயற்சிகளுக்கு கிரகங்கள் உறுதியாக சப்போர்ட்டாக இருக்குது. நீங்கள் ஏதாவது புதிய வேலைகளுக்கான முயற்சி எடுத்தாலும் நல்லா இருக்குது. அதே போல் ஒரு நல்ல பேரை வாங்கணும்னு நீங்கள் உங்களுடைய வேலையை அதிகப்படுத்தி நல்ல பேரை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய நட்பெயரை பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் சாதகமான சூழ்நிலையில் கொடுக்கின்றன.
பணம் கொடுத்த பணம் திரும்ப வரமாட்டேங்கி, அந்த பணத்தை எப்படி வாங்கினே தெரியல, நான் தான் என்கிட்ட கெஞ்சி கேட்டாங்க, நான் கொடுத்தேன், ஆனால் என்னால் வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிற நம்ம கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக நீங்கள் கொடுத்த பணம் உங்களை தேடி வந்து பெறுவதற்கான அமைப்பு உங்களுக்கு உண்டாகின்றன என்று பார்க்கிறோம். ஸோ அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. கல்யாணத்துக்கு நான் வரேன்னு பார்க்குறேன், அதுலேயும் குழப்பம், கல்யாணம் முடிஞ்சு கணவன் மனைவிக்குள்ள குழப்பம். இந்த அமைப்பில் இருக்க கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாக அந்த சூழ்நிலையை மாற்றி அமைக்க கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். குடும்பத்தில் ஒரு ஒற்றுமையும் மன மகிழ்ச்சிகளும் பெறுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படுகின்றன. மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பெறுவதற்கான அமைப்பே உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். உங்களுடைய உடம்புல உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அல்லது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பை கிரகங்கள் கொடுக்கின்றன. ஸோ அப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும் போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி, அல்லது ஸ்டொமக் சம்மந்தப்பட்ட வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது நீங்கள் உடனடியாக மருத்துவரை நாடி அதற்கான சரியான மருந்தை நீங்கள் பயன்படுத்தி விட்டால் உறுதியாக அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் மாறுபட்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு அமைப்பை கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கும் என பார்க்கிறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெகு நாட்களாக இந்த விஷயத்தை செய்யலாமா அந்த விஷயத்தை செய்யலாமாங்கிற குழப்பம் நீங்கி நீங்கள் சரியான விஷயத்தை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய காலகட்டமாக கிரகங்கள் கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் என்னைக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 1ஆம் தேதியே கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம். ஜூலை 1, 2, 3 கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 3ஆம் தேதி வரையும் கன்னிராசிக்கு சந்திராஷ்டமம் ஏற்படுகிறது. ஜூலை மாதம் மையத்துக்கு மேலே அந்த சந்திராஷ்டமம் தொடர்கிறது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 2.5 நாட்கள் சந்திராஷ்டமம் இருக்கும். ஸோ ஆரம்பத்திலும் உங்களுக்கு ஒரு சின்ன தடுமாற்றத்தையும் சின்ன ஒரு மன அழுத்தத்தையும் கொடுக்கின்ற கிரகங்கள் முடிவிலும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 30ஆம் தேதி 30, 31 இந்த 2 நாட்கள்லையுமே உங்களுக்கு சின்ன மன அழுத்தத்தையும் கொடுப்பதற்கான அமைப்பை கிரகங்கள் ஏற்படுத்துகின்றன. ஸோ ஆரம்பம் முதல் கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களும் அதே போல் ஜூலை மாதம் இறுதியில் வரும் 2.5 நாட்களும் நிதானமாக செயல்படுங்கள், அவசரப்பட வேண்டாம், பொறுமையாக செயல்படுங்கள். முடிஞ்சளவு எந்த விஷயத்திலும் அவசரப்படாமல் இந்த குறிப்பிட்ட அந்த 5 நாட்களும் பொறுமையாக இருந்து நீங்கள் ஒரு தடவைக்கு 2 3 தடவை யோசித்து செஞ்சீங்கன்னா தேவையில்லாத பொருளாதார நஷ்டத்திலிருந்து நீங்கள் தடையை நீக்கி வெற்றி பெறுவதற்கான அமைப்பை கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக கொடுக்கின்றன என்று பார்க்கிறோம். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். சனீஸ்வர பகவானை மனசார வேண்டி, சனீஸ்வர பகவானை என்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற தடைகளையும் பிரச்சனைகளையும் நீக்கி எனக்கு வெற்றியை கொடுப்பாயாக, சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவானே அப்படின்னு நீங்கள் மனசார சென்று வழிபாடு செய்யுங்கள். உங்களுக்கு கிரகங்கள் உறுதியாக உங்களுக்கு முழு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும் என கூறிக்கொள்கிறேன். தற்போது நீங்கள் பார்த்த இந்த பொது பலன்கள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ள விஷயமாக இருக்கும் என எதிர்பார்க்கிறேன். ஸோ அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா, ஜோதிடம் சம்பந்தப்பட்ட ஏதேனும் கேள்விகள் உங்கள் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள் இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செயல்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கலாம். நம்ம எப்படா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வருவோம், கடன் பிரச்சனையிலேருந்து, கணவன் மனைவி ஒற்றுமையிலேருந்து ஏகப்பட்ட விஷயங்கள்ல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ இதுக்கு ஒரு சரியான தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, விருப்பப்பட்டீங்கன்னா கட்டாயமாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஸோ கால் போகலைன்னா, ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு நம்ம ஆன்லைனில் ஜாதகம் சொல்லியிருக்கனால ஸோ உங்களுக்கு வந்து கால் சில நேரங்களில் போகாமல் இருக்கலாம். அதே போல் நம்ம வந்து மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட்டு இந்த மந்த்து வந்து நம்ம கிளம்புறோம். ஸோ அப்போ கால் உங்களுக்கு வரலைனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க, ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி போட்டு விடுங்க. ஸோ உங்களுக்கான ஜாதகம் பார்ப்பதற்கான நேரம், கட்டணம் என்பதை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் திரும்ப வந்து கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையத்திலேருந்து உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அந்த குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு ஜாதக ரீதியான பலன்களை மிக துல்லியமாக கணித்து உங்களுடைய எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க ஸ்ரீ பாலாம்பிகா ஜோதிட ஆராய்ச்சி மையம் உறுதியாக உறுதுணையாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்காங்க, சாமி எனக்கு டேட் ஆஃப் பர்த் தெரியல, எங்கள் வீட்டில் வந்து குறித்து வைக்கலை, அப்போ எனக்கு ஜாதகம் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்காங்க. ஸோ அப்படி கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக சொல்கிறேன், வந்து பார்த்துக்கோங்க. பிரசன்ன ரீதியாக வெத்தலை பிரசன்னம் மூலமாக பார்க்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியின் நேரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய எதிர்காலத்தை கணிக்க முடியும். கடந்த கால நிகழ்வுகளையும் எதிர்கால வாழ்க்கையும் மிக துல்லியமாக கணிக்கிட முடியும் என்பது உண்மை. ஸோ அதே போல் வாஸ்து ரீதியாக உங்கள் வீடோட வாஸ்துவை பார்த்தோம்னா, நீங்கள் எந்த வருடத்தில் உள்ளே போனீங்க, எந்த வருடத்திலிருந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்குது, என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திச்சிங்க அப்படிங்கிறத உங்களுடைய வாஸ்தை வைத்து மிக துல்லியமாக உங்களுக்கு ஜாதக பலனை கூற முடியும் என கூறிக்கொள்கிறேன். ஸோ கால் போகலைனாலும் கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வந்து வெளிநாடுகள்லாம் நம்ம போகிறனாலும் உங்களுக்கு கால்ஸ் வராமல் இருக்கும். நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போட்டு விடுங்க. உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்தை மிக துல்லியமாக கணித்து தர நான் காத்திருக்கிறேன். வாழ்க வளமுடன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.